என்னையா நியாயம்? பெரியார் மண்ணு சமூக நீதிங்கிறீங்க, ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்கள. திருமாவளவனா விஜய் சீஃப் மினிஸ்டர் சொன்னா ஏத்துக்குவாரு. சீமானுக்கும் விஜய்க்கும் பிரச்சனையே டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானு ஒரு ஃப்ராடு மோசடி நியூஸை எவன் பண்ணான்னு தெரியும்.
ம். ம்.
seeman அடுத்த நிமிஷமே நான் தான் சீஃப் மினிஸ்டர் வேணா வந்து சேருன்னு அடிச்சுட்டு போயிட்டாரு. 8% ஓட்டு வச்சிருக்க நீங்க பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா உங்களுக்கு மைனஸ்ன்னு சொன்னேன். 30 சீட்டு கொடுக்கலாம இருக்கணும்னு சொன்னாப்ல.
ம்.
அப்போ பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கறது பல நிரூபிச்சவருக்கு மைனஸ் நான் சொன்னேன் சீமான்ட்ட.
ம்.
அப்போ இன்னொரு தம்பி சொன்னா விஜய்க்கெல்லாம் 30 அதிகம்னா 20 சீட்டு கொடுக்கலாம்னாப்ல.
ம்.
நீங்க எடப்பாடி கிட்ட போகும்போதும் 8 சீட்டு தான் கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் பலன் நிரூபித்த பாமகவுக்கும் செகண்ட் தேமுதிக கொடுக்க முக்கியத்துவத்துக்கு பிறகுதான் விஜய் கூட்டணி போவதா இருந்தா எடப்பாடி கொடுப்பாரு. ஜெயக்குமார் 8 சீட்டு கொடுக்கலாம், அதுக்கு மேல என்ன இருக்கு? விஜயகாந்த் 10% ஓட்டு எடுத்தார், இவர் எங்க ஓட்டு எடுக்கிறாருன்னு ஜெயக்குமாரே கேட்கிறார். முதல்ல ஒரு வாக்கு எடுத்து நீங்க அங்கீகாரம் பெற முடியுமான்னு பாருங்க, அதுதான் ஓட்டு, உங்க ஓட்டு. சும்மா கற்பனையில 4 பேரை வச்சு அதை எழுதிட்டான்னா அது ஓட்டு ஆகாது. நிரூபிச்சாதான் ஓட்டு. கருத்து கணிப்பு அது இதுன்னு நிரூபிக்காம டெக்காலிட்டி பண்றால அதை தான் அடிச்சு மண்டையில அடிச்சு நொறுக்குறேன். என்கிட்ட உன் வேலையெல்லாம் பலிக்காதுப்பா, சீட்டு வாங்க எடப்பாடி பண்ண போனா அடிப்பாரு ஆப்பு. 20 சீட்டுக்கு மேல பாஜக கிடையாதுன்னு காட்டினவரு, தமிழிசைய தூத்துக்குடிக்கு பேக் பண்ணவரு, டாக்டர் ஐயாவுக்கே ஒரு கையில 23 ஒரு கையில 10.5ன்னு காட்டினவரு, பல நிரூபிக்காத விஜய்க்கா சீட்டு கொடுக்க போறாரு.
ம்.
நல்ல கதையா.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா சார்? கண்ணு கெட்டாத தூரம் வரை எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்றாரு. எதிர்கட்சியினுடைய சுணக்க போக்கு தான் இதை காட்டுதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாவே வருது சார்.
ஸ்டாலினுக்கு எதிரிகள் வரலாம்.
ம்.
பலன் நிரூபித்த என்டிஏ, பலன் நிரூபித்த அதிமுக, நாம் தமிழர்,
ம்.
23, 18, 8 இவங்களெல்லாம் ஒன்னா சேர்ந்தா எதிரியா வரலாம். விஜய் நான் இதுல கணக்குல சேர்க்கல. விஜய் பலம் நிரூபிக்காதவர். நீங்க தெருவில் நிற்கிற பதில்களை வச்சு என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. விஜய்க்கு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தா அந்த அறிக்கை மையமா வச்சு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
புரியுது சார். ம்.
இது இந்த 3 பலம் நிரூபித்த சக்திகளும் ஒன்றா சேர்ந்தா அது ஸ்டாலினுக்கு கடுமையான போட்டி இருக்கும். யார் தலைமையில சேர்றங்கிறதான் இங்க பிரச்சனை.
ம். புரியுது புரியுது. எதிர்கட்சிகள் ஒன்னா இல்லாதது திமுகவுக்கு ஒரு பெரிய பலமா இருக்குமா? 26 தேர்தலில் திமுக திரும்பவும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு.
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல ஸ்டாலின் வந்து ரொம்ப அட்வான்டேஜஸ் பொசிஷன்ல தான் இருக்கார்.
பெரியாரை பேசிட்டு இவங்களால எதுவுமே பண்ண முடியாது, பெரியாரை பேசினவங்கெல்லாம் தனிமைப்பட்டு போடுவாங்க, 26ல seeman இருக்கிற இடமே தெரியாம போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரியவாதிகளும் பேசுறாங்க, திமுகவுடைய முக்கிய அமைச்சர்களுமே அதை பேசுறாங்க சார்.
26 தேர்தல் முடிவு தான் அதுக்கு விளக்கத்தை கொடுக்கும். அமித்ஷா 15% என்டிஏ 3 மடங்கு 45% 2014 மோடி பிரதமரை கொண்டு போன மாதிரி சீமானால 8% 24 வரை கொண்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பா 16க்கு மேல seeman கொண்டு போக முடியும். அதற்கான அரசியல் களமும் சூழ்நிலையும் எப்படி அமித்ஷா யூபியில சாதிச்சாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் சாதிக்கிறதற்கான களமும் வாய்ப்புகளும் இருக்கு.
ம்.
தந்தை பெரியாரை நான் குறை சொல்ல வரல.
புரியுது.
தந்தை பெரியாரால பலனடைந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவன்.
ம்.
நான் பலனடை, எங்க அப்பா பலனடை இல்லை, நானும் இல்லை, எங்க அப்பா ஃபார்வர்ட் காஸ்ட் தான்,
ம். ம்.
திருநெல்வேலி நாடாரு, ஃபார்வர்ட் காஸ்ட்ல தான் இருந்தார்.
ம். ம்.
64 வரை அவர் ஃபார்வர்டில் தான் இருந்தார்.
சரி.
64 புறம் தான் நாங்கள் பிசிஆர்டே மாறினோம்.
ம்.
பட் பெரியார் வந்து உழைப்பால நாடார் சமுதாயம் பலன் அடைஞ்சிருக்கு, அதை நான் மறுக்கல.
ம்.
சீமானுக்கு இருக்கிறது அரசியல் சூழ்நிலை, என்டிஏவோட தவறு, அதிமுகவோட தவறு, சமூக அரசியல் சூழ்நிலை யூபியில 3 மடங்கு அமித்ஷா கொண்டு போன மாதிரி தமிழ்நாட்டிலையும் 8 24 வரை கொண்டு போறதுக்கு சான்ஸ் உண்டு. கண்டிப்பா 16 குறையாம 2026 seeman அதை கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்கிறது எனக்கு களம் எனக்கு தெளிவா தெரியுது. அவங்க பெரியார் சென்ட்ரிக்கா அவங்க சொல்றது அவங்க உணர்வு, அவங்க உணர்வை நான் மதிக்கிறேன்.
ம். ம். சார் சொல்றாரு ராமர் சாமியே வேணாம், ராமசாமியே வேணான்றது. என்னதான் சார் அரசியல் வியூகமா seeman நடத்திட்டு போறாரு?
குலதெய்வ வழிபாடு சொல்லியிருப்பார் ஐயனாரு, காளியாத்தா, மாரியாத்தா.
இல்ல அதெல்லாம் வாக்கரசியல செல்லுபடியாகும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா அவர் 234 கேண்டிடேட் போட்டு யூபியில அமித்ஷா பெரிய சாதனை படைச்ச மாதிரி கரெக்ட் வியூகம் எடுத்தா seeman தமிழ் மண்ணில் 2026 சாதனை எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா இதை நம்ம வெளியே சொன்னா சீமானுக்கு வாந்தியை எடுத்து ஜான் ஆரோக்கியசாமி சாப்பிடு பாணி விஜய்கிட்ட கொண்டு கொடுப்பார்.
சார் ரொம்ப கடுமையா இல்லையா சார்? இப்படி பண்றாங்களா சார்?
அதுதான் ஜான் ஆரோக்கியசாமி பண்ணது. சீமானுக்கு வாந்தியை எடுத்து விஜயை சாப்பிடுப்பான்னு கொண்டு கொடுப்பாரு ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு. அதனால எல்லாத்தையும் வெளியே சொல்ல முடியாது வியூகங்களை.
இவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்கிற அந்த அரசியல் சூழலில் கொஞ்ச நாட்களா பாஜக காணாம போயிருக்கோன்னு அப்படிதான் தெரியுது. ஏன்னா 3 பேருடைய அந்த யார் மாநில தலைவர் அப்படின்ற ஒரு போட்டி வந்து நிலவுது. வானதி சீனிவாசனா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், நயினா நாகேந்திரனா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த போட்டி பாஜகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார்.
அண்ணாமலை டங்ஸ்டன் விஷயத்துல டெல்லி பாஜக அண்ணாமலை ரெக்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அண்ணாமலை மீண்டும் களத்துக்குள்ள வந்து அதை செட்ரேட் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கிறேன். இது ஈரோடு கிழக்குல பாஜக நிற்காதது, என்டிஏ நிற்காதது பின்னடைவு தான். அதை ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ம்.
எப்படி விக்கிரவாண்டியில நின்று இண்டி கூட்டணி என்டிஏன்னு அண்ணாமலை சாதிச்சது பெரிய ஹீரோவா நின்னாருங்கிறத நான் சொன்னது மாதிரி, உள்ளாட்சி தேர்தலில் seeman தாக்கு பிடிக்க மாட்டார், அண்ணாமலை தான் மூணாறு வருவாருன்னு நான் சொன்னது மாதிரி, மக்களவை தேர்தலில் அண்ணாமலை 10% மேலே எடுத்த போது seeman 8 தான் எடுத்தாருன்னு நம்ம அண்ணாமலை சாதிச்ச மாதிரி, இப்போ வந்து ஈரோடு கிழக்குல அண்ணாமலை நிற்காதது ஒரு பின்னடைவு தாங்கிறதை நான் ஏற்றுக்கிறேன்.
ம். மாநில தலைவர் யாருன்ற அந்த போட்டி நிலவுது. அதுல அண்ணாமலை தான் மீண்டும் மாநில தலைவராக வருவாருன்னு பலரும் பேசுறாங்க. ஆனா அந்த மற்ற தலைவர்கள் அதை மறுக்க மாட்டாங்களே சார், நாங்க வந்து தலைவர் பொறுப்பு கேட்டோம்.
தமிழிசை சொல்லிட்டாங்களா அண்ணாமலை சிறப்பாக செயல்படுறாருன்னு?
இல்ல வானதி சீனிவாசனும் அதை மறுத்தா மாதிரி தெரியல, நயினா நாகேந்திரனும் அதை மறுத்தா மாதிரி தெரியல, எல்லாருக்குமே.
வேற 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 ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ம்.
வேற ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல வேற எதுவும் சொல்லல.
சொல்லல.
ம்.
தமிழிசை மட்டும் அண்ணாமலை சிறப்பாக செயல்படுறான்னு சொல்லியிருக்காங்க.
புரியுது சார். அதிமுக வந்து 26ல தனிச்சு நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த தேமுதிக கூட்டணியோடு இருக்க வாய்ப்பு இருக்குமா, இல்லை நீங்க சொல்ற மாதிரி விஜயோட இணைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? பலரும் பேசுறாங்க அதிமுக மீண்டும் பாஜகவோட போயிடும் அப்படின்னு பேசுறாங்க. அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
திமுக அணி இன்டாக்டா இருக்கும். வெற்றி பெற்றவங்க, வெற்றி அடைஞ்ச அணி வெற்றி பெறும் வரை தொடருவாங்க.
ம்.
வின் வின் தான் அரசியல்ல முக்கியம்.
ம். ம்.
அதிமுக அணி தோத்து போன அணி, தோத்து போன அணியில எடப்பாடி வந்து ராமதாஸுக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்தியால இருந்து எடுக்க பார்ப்பாரு.
ம்.
அடுத்து தேமுதிகவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகுதான் பலன் நிரூபிக்காத விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. 26ல பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
புரியுது சார். ஆனா இப்போ வரைக்குமே விஜய் கட்சியை நேரடியா எதிர்க்காத ஒரே கட்சி அதிமுக தான் அப்படின்றது எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க.
விஜய்
அது ஒரு அரசியல் கணக்கு பின்னாடி இருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்களா சார்? ம்.
கண்டிப்பா என் கருத்தை தான் நான் சொல்ல முடியும்.
புரியுது சார்.
பலன் நிரூபித்த பாமக கொடுத்து முக்கியத்துவத்தை, பலன் நிரூபித்த தேமுதிக கொடுக்க முக்கியத்துவத்தை பலன் நிரூபிக்காத விஜய்க்கு கொடுக்க மாட்டாரு எடப்பாடி பழனிசாமி. சப்போஸ் 26ல விஜய் வந்து பாமக தேமுதிகவோட ஒரு அதிக பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா 29ல கொடுக்கலாம். விஜயகாந்துக்கு ஜெயலலிதா, புத்திசாலி ஜெயலலிதா மதிமுக கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விஜயகாந்த் கொடுக்கல. 35 சீட்டு மதிமுக கொடுக்கும்போது பலன் நிரூபிக்காத விஜயகாந்துக்கு 15 சீட்டு தான் தருவோன்னு சொன்னாங்க.
ம்.
அதே விஜயகாந்துக்கு வந்து 10% பலத்தை நிரூபிச்ச பிறகு 41 சீட்டு கொடுத்தாப்புல. அதே மாதிரி 26ல தனிச்சு நின்று விஜய் வந்து பாமகவோட தேமுதிகவோட அதிக பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா இவங்களோட அதிக சீட்டு கொடுப்பாரு. அது இல்லாம குறிச்சு வச்சுக்கிடுங்க ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரு, பலம் நிரூபிக்காத விஜய் எடப்பாடி கிட்ட சீட்டு வாங்க போனா முதல்ல பாமக பார்த்துட்டு அப்புறம் தேமுதிக பார்த்துட்டு பலம் நிரூபிக்காத விஜய அது பிறகுதான் பார்ப்பாரு. ஏன்னா உங்க கையில வராத ஓட்டை நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. உங்க கையில வராத ஓட்டை நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
புரியுது.
சிவாஜிக்கு கையில வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாருன்னு ஜானகி அம்மையார் 50 சீட்டு கொடுத்து அந்த அம்மையாரும் தோத்து, சிவாஜி அரசியல்ல தோத்து, சினிமாவும் போய் பெரிய மோசமான நிலைமைக்கு சிவாஜி ஆளாயிட்டாரு. சிவாஜியால காங்கிரஸ் ஓட்டை பாதிக்க செய்ய முடியல.
ம்.
சிவாஜி சிஎம்னு சொன்னா பாதிக்க செய்திருப்பாரு.
ம்.
சிவாஜி சாணகி சிஎம்மா சொல்லி பாதிக்கப்படை செய்ய முடியல.
ம்.
சிவாஜியால திமுக ஓட்டை பாதிப்படை செய்ய முடியல.
புரியுது.
சிவாஜி சிஎம்னு சொன்னா பாதிக்கப்படை செய்திருப்பாரு. ஜானகி சிஎம்மா சொல்லி பாதிப்படைய முடியல. இப்போ ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடக்கூடிய ஒரு கட்சி. சவுக்கு சங்கர் 24ல முட்டு கொடுத்து என்ன ஆச்சு? சவுக்கு சொன்னது நடந்தா, நான் சொன்னது நடந்தா?
ம்.
பின்னோட்டம் விடக்கூடிய புண்ணியவான்களே, 2024ல சவுக்கு சொன்னது சங்கர் சொன்னது நடந்தா, நான் சொன்னது நடந்தா? சவுக்கு சங்கர் கூறியது, ரவீந்திரன் துரைசாமி கூறியது, டேபிள் போட்டு ஒவ்வொன்றையும் டிக் அடிச்சு பாருங்க, 100க்கு 90 மார்க் நான் வாங்குவேன் பாருங்கய்யா. அதே மாதிரி இப்போ சவுக்கு சங்கர் சொல்றதுலயும் அர்த்தம் இல்லாத சொத்தவாதம்.
புரியுது.
ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கா எல்லாரும் எடப்பாடி பின்னாடி போனோம்?
ம்.
என்னையா நியாயம்? பெரியார் மண்ணு சமூக நீதிங்கிறீங்க, ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கு எடப்பாடிக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்களே, அதெல்லாம் யாரும் போக மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு எல்லா ஜாதியும் விழிச்சுக்கிட்டாங்க, எல்லா ஜாதியும் இன்னைக்கு விழிச்சுக்கிட்டாங்க.
ம். புரியுது.
ஸோ இந்த அரசியல் கூட்டணிங்கிற கணக்கை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பலன் நிரூபித்த பாமகவுக்கும் செகண்ட் தேமுதிக கொடுக்க முக்கியத்துவத்துக்கு பிறகுதான் விஜய் கூட்டணி போவதா இருந்தா எடப்பாடி கொடுப்பாரு. கடைசியில ஜெயக்குமார் 8 சீட்டு கொடுக்கலாம், அதுக்கு மேல என்ன இருக்கு? விஜயகாந்த் 10% ஓட்டு எடுத்தார், இவர் எங்க ஓட்டு எடுக்கிறாருன்னு ஜெயக்குமாரே கேட்கிறார். அப்போ நீங்க 214 கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிக்கக்கூடிய வேலையை பாருங்க, அதுதான் விஜய்க்கு நல்லதுங்கிற நம்ம கருத்து.
சார் நீங்க சொல்றதெல்லாம் புரியுது சார். ஆனா பலம் நிரூபிச்சாங்க தான். இப்போ அவங்களோட பலம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஆனா விஜயினுடைய பலம் இப்போ என்ன? புதுசா வரக்கூடிய 1.5 கோடி வாக்காளர்களை தான் நாங்க மையப்படுத்தி அரசியலுக்கு வரோம்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ராஜ்மோகனும் சொல்றாரு. அப்போ அந்த புதுசா வர யங்ஸ்டர்ஸோட வாக்கை தானே அவங்க மையப்படுத்தி வராங்க.
நிரூபிச்சாதான் அவங்க வாக்கு தம்பி. நிரூபிக்கலாம். இப்ப அஜித் வந்துட்டா எல்லாரும் அஜித்துக்கு போட்டுருவாங்களா? சிவகார்த்திகேயன் வந்தா சிவகார்த்திகேயனுக்கு போட்டிருப்பாங்களா? நிரூபிச்சாதான் பலம்.
அப்ப அந்த புதிய தலைமுறை வாக்கு அதிமுகக்கோ இல்ல பாஜகக்கோ போகும் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
விஜய்க்கு போனாதான் அது விஜய்க்கு வாக்கு, போகாதவரை அது கற்பனை.
ம். ம்.
ராஜ்மோகன் சொல்லலாம், இன்னொருத்தர் இன்னொன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ seeman 8.2 எடுத்திருக்கிறாரு, எடப்பாடி அணி 20.4 எடுத்திருக்காருங்கிறத யாரும் மறுக்க முடியாது.
ம்.
இது சும்மா கற்பனை, கிளைம். ஒரு செட்டப் பண்ணி கருத்து கணிப்பு காட்டலாம், அது வேலிடிட்டியே கிடையாது.
ம்.
நீங்க 2006 விஜயகாந்த் 8.3 எடுத்து அங்கீகாரம் பெற்றது மாதிரி முதல்ல ஒரு வாக்கு எடுத்து நீங்க அங்கீகாரம் பெற முடியுமான்னு பாருங்க.
ம்.
அதுதான் ஓட்டு, உங்க ஓட்டு. சும்மா கற்பனையில 4 பேரை வச்சு ஒரு ஆட்களுக்கு ஃபண்ட் பண்ணி அதை எழுதிட்டான்னா அது ஓட்டு ஆகாது.
ம். ம்.
நிரூபிச்சாதான் ஓட்டு.
ம்.
அது எடப்பாடிக்கும் தெரியும். அதான் நிரூபிக்காத சிவாஜிக்கு 50 சீட்டு கொடுத்து அநியாயமா விழுந்தது மாதிரி எடப்பாடி நிரூபிக்காத விஜய்க்கு சீட்டு கொடுத்தா விழுந்து போவார். அது அவருக்கே பலகீனம். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
இது புரியுது, புரியுது, புரியுது.
நான் விஜயை குறைச்சி மதிப்பிடல.
ம்.
விஜயகாந்த் சாதிச்ச மாதிரி, சிரஞ்சீவி சாதிச்ச மாதிரி, பவன் கல்யாண் சாதிச்ச மாதிரி, கமல்ஹாசன் சாதிச்ச மாதிரி 214 கேண்டிடேட் போட்டு விஜயும் சாதிக்கலாம். க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் ஒரு கொள்கையை சொன்னா ஒரு ஓட்டு வரும், விஜய்க்கும் அது வரும். அதை விட்டுக்கிட்டு நீ ஃப்ராடுத்தனமா கருத்து கணிப்பு அது இது நீ நிரூபிக்காம டெக்காலிட்டி பண்றல்ல, அதை தான் அடிச்சு மண்டையில அடிச்சு நொறுக்குறேன். என்கிட்ட உன் வேலையெல்லாம் பலிக்காதுப்பா, நிரூபிச்சுட்டு வா. நிரூபிக்காத இந்த டெக்காலிட்டி வேலையெல்லாம் காட்டாத. தெருவில் இருக்கிறவெல்லாம் வச்சு என்கிட்ட ஒன்றும் வேலை காட்ட முடியாது. நீ நிரூபிக்கலைங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். சீட்டு வாங்க எடப்பாடி பழனிசாமி போனா அடிப்பாரு ஆப்பு.
ம்.
அமித்ஷாவுக்கே தண்ணி காட்டினவர், 20 சீட்டுக்கு மேல பாஜக கிடையாதுன்னு காட்டினவர், தமிழிசைய தூத்துக்குடிக்கு பேக் பண்ணவர், டாக்டர் ஐயாவுக்கே ஒரு கையில 23, ஒரு கையில 10.5ன்னு காட்டினவர், பல நிரூபிக்காத விஜய்க்கா சீட்டு கொடுக்க போறாரு.
ம்.
நல்ல கதையா சவுக்கு சங்கர் சொன்னா கொடுத்துருவாரா?
ம்.
நீங்க பலம் நிரூபிங்க, அது பிறகு பேசுங்க. பலம் நிரூபிக்காங்க உங்க கையில வராத ஓட்டு வச்சுக்கிட்டு நீங்க பேரம் பேசிடலான்னு அது நடக்காது. பேரம் பேசுறதுக்காகத்தான் நீங்க விக்கிரவாண்டி நாங்குநேர்லாம் நிக்கல. பேரம் பேசுறதுல நான் அடிக்கிறேங்கிறனால தான் என் மேல கோபம் கொண்டு கோலத்தனமா ஆட்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக விமர்சனங்களை வைக்கீங்க. பிறவி கோல விஜய் எனக்கு எதிராக ஆட்களை தூண்டி விட்டு விமர்சனம் வைக்கிறது அது ஒரு கோலத்தனம். நீ தைரியமானவர்னா பலத்தை நிரூபிச்சுட்டு பேசுங்க. இப்ப நீங்க பலம் நிரூபிக்காதவர், எலெக்ஷன் கமிஷன்ல உங்களுக்கு ஓட்டு கிடையாது. பலம் நிரூபிக்காத உங்களை எடப்பாடி பழனிசாமி மதிக்க மாட்டாரு.
ம்.
மதித்தா ஜானகி சிவாஜி கதை மாதிரி படு மோசமா போகும்.
முன்னாடி வரப்பவே சொல்லிட்டாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு, கூட்டணி கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் தனிச்சு நில்லுங்க தனிச்சு நில்லுங்கன்னு நம்ம எப்படி சார் அவங்க மேல போய் ஒரு ஒரு திணிப்பை திணிக்க முடியும்?
ஏன்னா அவங்க கூட்டணிக்கு ஆள் போனா சேர்த்துக்கலாம்.
புரியுது.
கிருஷ்ணசாமிக்கு 20 சீட்டு கொடுத்துருக்கலாம், சேக்கு தமிழரசனுக்கு விடுதலை செல்வி திருமாவளவன் சீஃப் மினிஸ்டரா சொன்னா விஜய் ஏத்துக்குவார்.
இல்ல விடுதலை சிறுத்தைகள் கூட போக வாய்ப்பு இருக்குல்ல. ம்.
அங்க சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் தான் ரேஸ் தான் பிரச்சனை. திருமாவளவன் சீஃப் மினிஸ்டரா சொன்னா ஏத்துக்குவார், திருமாவளவனை விஜய் சீஃப் மினிஸ்டரா சொன்னா ஏத்துக்குவாரு.
ம்.
சீமானுக்கும் விஜய்க்கும் பிரச்சனையே டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானு ஒரு ஃப்ராடு மோசடி நியூஸை எவன் பண்ணான்னு தெரியும்.
சீஃப் மினிஸ்டர். ம். சரி.
ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகார் தான் அதை பண்ணது.
ம்.
seeman அடுத்த நிமிஷமே நான் தான் சீஃப் மினிஸ்டர் வேணா வந்து சேரின்னு அடிச்சுட்டு போயிட்டாரு.
ம்.
திருமாவளவன் கதையும் இதுதான்.
ம்.
பலம் நிரூபிக்காதவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்கங்க.
ம்.
நீங்க பலம் நிரூபிங்க, நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னா திருமாவளவனே உங்கள் இது கிருஷ்ணசாமி உங்கள்ட்ட 20 சீட்டு கேட்பாரு, சேக்கு தமிழரசன் 25 சீட்டு கேட்பாரு.
ம். ம்.
பலம் நிரூபிச்சாதாங்க மரியாதை.
பலன் நிரூபிக்காதவருக்கு வந்து துணை முதல்வர் மட்டும் கொடுக்கலாமா?
யார் கொடுக்குறா?
seeman சொன்னார்ல, என் தம்பிக்கு நான் துணை முதல்வர் கொடுப்பேன் அப்படின்னு.
கண்டிப்பா முதல்வர் போஸ்ட் இது வந்து துணை முதல்வர் seeman கொடுக்கறதே சீமானுக்கு மைனஸ். அது நானே சொன்னேன், 8% ஓட்டு வச்சிருக்க நீங்க பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா உங்களுக்கு மைனஸ்ன்னு சொன்னேன்.
ம். ம்.
30 சீட்டு கொடுக்கலாம இருக்கணும்னு சொன்னாப்ல. ஒரு சீட் 1% வாக்குக்கு தான் பலம். அப்ப பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கறது பலம் நிரூபிச்சவருக்கு மைனஸ் நான் சொன்னேன் சீமான்ட்ட.
30 சீட்டு தரேன்னு சொன்னாருங்களா seeman?
ஏன் 30 சீட்டு கொடுக்கணும்னு சொன்னார்.
ம்.
பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு பலம் நிரூபிச்ச ஒரு சீட்டு கொடுத்தா அது பலம் நிரூபிச்சவருக்கு மைனஸ்ன்னு சீமான்ட்ட நான் சொன்னேன். நான் மறுக்க வரலையே.
ம். ம்.
அப்போ இன்னொரு தம்பி சொன்னா விஜய்க்கெல்லாம் 30 அதிகம்னா 20 சீட்டு கொடுக்கலாம்னாப்ல.
ம்.
நீங்க எடப்பாடி கிட்ட போகும்போதும் 8 சீட்டு தான் கொடுப்பாரு. பலம் நிரூபிங்க, அதுக்கப்புறம் நீங்க விஜய் அந்த மாதிரி உங்க பலத்துக்கு தக்கன பேரம் பேசிக்கிடுங்க.
அப்ப அந்த விஜயனோட கூட்டணிக்கு எல்லாரும் போறதுக்கு தயங்குறதுக்கு ஒரே காரணம் அந்த சீஃப் மினிஸ்டர்ன்ற அந்த ஒரு ம்.
பலம் நிரூபிக்காதவர் அவரை வேணா பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க,
ம். ஒரு நடிகரா, ஒரு பிரபலமான நடிகரா பிரச்சாரத்துக்கு பயன்படுதான் விஜய் உதவுவாருன்னு சொல்ல வரீங்களா சார் நீங்க?
அல்லது நீங்க பலம் நிரூபிங்க, 234 போட்டு பலம் நிரூபிங்க, அல்லது நீங்க மேஜர் பார்ட்னரா நின்று உங்க கூட வரக்கூடியவங்களை சேர்த்து பலத்தை நிரூபிச்சுட்டு போங்க.
ம். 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 சரிங்க சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சீமானுடைய பெயரையே பயன்படுத்தாம எல்லா இடத்துலயும் கடந்து போறதுக்கான காரணம் வந்து என்ன, அவருக்கு ஈக்குவலா வைக்கக்கூடாது அப்படின்றத நினைக்கிறாரா, இல்ல அவர் சொல்ற மாதிரி அவர் உதிரி கட்சியினுடைய தலைவர் நினைக்கிறாரா சார்?
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபங்கிறத ஸ்டாலின் தெரிஞ்சதுனால சீமானை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரு.
ம். அவர் ஒரு வார்த்தையும் கூடுதலா சொல்றாரு, எங்க அப்பாவை கூட நீங்க விமர்சிங்க, ஆனா பெரியாரை விமர்சிக்காதீங்க, அவர் தான் திராவிடத்தின் தந்தை, அவரை விமர்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பேர் சொல்லாம சொல்றாரு. பெரியாரை விமர்சித்த.
இல்ல அதெல்லாம் யார் யாரை விமர்சிக்கணும்னு மற்றவங்க முடிவு பண்ணி சொல்ல முடியாது.
ம்.
seeman என்ன அரசியல் பண்ணுன்னு ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்ல முடியாது, ஜெயக்குமாரும் சொல்ல முடியாது, விஜய் என்ன அரசியல் பண்ணுன்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்ல முடியாது, யார் என்ன அரசியல் பண்ணுன்னு இன்னொருத்தர் சொல்ல முடியாது.
சரி. ம். ம்.
இப்போ பெரியார் மேட்டரை எடுக்கிறாருன்னா அந்த பிரச்சனை இல்லையா இந்த பிரச்சனை இல்லையான்னு ஜெயக்குமார் கேட்கிறாரு.
ம்.
ஆமா, பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு seeman கேட்கிறாரு.
சரி.
இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்டாரு.
ம்.
விஜய் அதுல சொல்ல தெரியல, இதுவரை சொல்லல.
ம்.
ஒரு வேளையில seeman கூட கூட்டணி போகலான்னு நினைச்சுக்கிட்டு சொல்லாம இருக்காரோ என்னவோ தெரியல.
ம்.
எடப்பாடிக்கு உள்ள நிலைப்பாடு செயல்தா நிலைப்பாடுல இந்த மாதிரி அருந்ததியர் உள்ள ஒதுக்கீடு அவர் ஆதரிச்சிட்டாரு.
ம்.
அப்போ ஜெயக்குமார் வந்து அதை பேசல இதை பேசலன்னா சீமான்ட்ட கேட்க முடியாது.
ம்.
அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு எது பேசணுமோ அதைத்தான் பேசுவாங்க.
ம்.
அதே மாதிரி seeman தனக்கு எது லாபம்னு நினைக்கிறாரோ அதைத்தான் பேசுவார். எங்க அப்பா வேணாலும் பேசுங்க, பெரியார பேசாதீங்கன்னு சொன்னா பெரியாரிஸ்ட் மத்தியில் தனக்கு ஒரு கூடுதல் கெயின் கிடைக்கும்னு ஸ்டாலின் நினைக்கலாம்.
ஓ, ஸ்டாலின் அப்படி ஒரு கெயின் கிடைக்கும்ன்றதுக்காக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்னு சொல்றீங்க.
அரசியல்வாதி கெயினுக்காக தான் இருக்காப்புல.
புரியுது.
தேர் இன் பொலிட்டிக்ஸ். எல்லா அரசியல்வாதியும் கெயினுக்காக தான் இருக்காங்க.
நேத்து வந்து அண்ணாவுக்கு வாழ்த்து சொன்ன seeman முதன் முதல்ல பெரியாரை எதிர்த்துட்டு அரசியல் களத்துல வந்து வெற்றி பெற்ற ஒரு தலைவர், மாபெரும் தலைவர் அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துன்னு சொல்றீங்க. இதுவும் அரசியல் ஸ்ட்ராட்டஜி தான் நீங்க சொல்றீங்க சார்.
ஸ்ட்ராட்டஜி தான்.
ம்.
அண்ணாவை ஓன் பண்றாரு
அண்ணா ஓன் பண்றதுனால அதிமுகவுடைய வாக்குகளை பெற முடியும்னு நினைக்கிறாங்களா?
கண்டிப்பா. அதுல நெடுஞ்செழியனை வந்து சிஎம் ஆக விடாம பண்ணது ஆதித்தனாரும் எம்ஜிஆர் தான்.
ம்.
ஆனா இன்னைக்கு எம்ஜிஆர் தான் பண்ணாருன்னு பரவலா பேசப்படுது.
ம்.
எம்ஜிஆருக்கும் அதுல ரோல் இருக்கு.
ம்.
seeman வந்து நெடுஞ்செழியன் சிஎம் ஆனது தமிழினத்தின் கேடுன்னு சொன்னா எம்ஜிஆர் சேர்த்தான் நடிக்கிறாரு.
ம்.
கலைஞர் சிஎம் ஆக்குனது எம்ஜிஆருங்கிறது அதிமுக நிலைப்பாடு.
ம்.
கலைஞர் சிஎம் ஆக்குனது எம்ஜிஆருங்கிறது அதிமுக நிலைப்பாடு.
புரியுது. ம்.
நெடுஞ்செழியன் சிஎம் ஆனது தமிழினத்தின் கேடுங்கிறது சீமானுக்கு நிலைப்பாடுன்னா எம்ஜிஆர் சேர்த்தான் நடிக்கிறாரு. அந்த இடத்துல நெடுஞ்செழியன் ஒண்ணுமில்லாம போன நெடுஞ்செழியனை வச்சு என்ன ஓட்டு வருதோ அது வரட்டுன்னு நினைக்கிறாரு.
ம்.
எம் இனத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமை சிவாஜின்னு சொல்றாருன்னா சிவாஜி வச்சு வரக்கூடிய ஓட்டு என்னவோ அதை எடுக்கிறாரு.
ம். ம். புரியுது சார். பழனி பாபா, பாஷாபாய் அவர்களெல்லாம் வந்து என்னோட தந்தை பழனி பாபா தான் தமிழினத்தின் பெரியாருன்னு சொல்றாரு. இதன் மூலயமா பாஜகவினுடைய பி டீம் இல்லை நானுன்றதை மையப்படுத்துறதுக்காக சொல்றாரா, இல்ல இஸ்லாமிய வாக்குகளை ஈரோட்ல பறிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றாரா சார்?
பழனி பாப்பாவை தொடர்ந்து சொல்லிட்டு தானே இருக்கிறார்.
இல்ல பாஷாபாய் அவர்களை புதுசா
அது அவர் கருத்து.
அதை பாஜக வந்து எதிர்க்கிறாங்க சார். ஆனா பெரியார் விஷயத்துல ஆதரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து குழப்பமா போய் சீமானுக்கு எது ஆதரவு எது மைனஸ்ன்னு தெரியாம seeman குழம்பிய நிலையில இருக்காருன்னு பலரும் விமர்சித்து வராங்க சார்.
சரி, விமர்சிக்கட்டு, அதுல என்ன இருக்கு? விமர்சனம் இல்லாமலா seeman இவ்வளவு வளர்ந்திருக்காரு? விமர்சனங்கள் அவரை வளர்த்துக்கணும் தானே அவர் சொல்றாரு.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.